أكبر ولله الحمد.
الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد.
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر ولله الحمد.
السلام عليكم ورحمة الله وبركاته.
رحمة الله تعالى وبركاته.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாக்கி, அகிலத்தின் அருள்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக என் பெருநாள் உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு இன்று எப்படி நம்ம எல்லாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அவனுடைய ரஹமத்தையும் பரக்கத்தையும் எதிர்பார்த்து அமர வைத்திருக்கிறானோ, அதுபோன்று அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் வாழ்கிற காலமெல்லாம் மன மகிழ்ச்சியோடும் அவன் ரஹமத்தையும் பரக்கத்தையும் எதிர்பார்த்த வண்ணமாக அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
அருமையான மோமீன்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த மிகப்பெரிய தியாக நாளை அவர்களை நினைவு கூறி நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். தொழுகையை நிறைவேற்றுங்கள், அதற்கு பிறகு குர்பானி கொடுங்கள் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூலியமாக இந்த உம்மத்திற்கு செய்திகளை எடுத்துச் சொல்கிறான் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. குர்பானி கொடுப்பதற்கு யாருக்கெல்லாம் தகுதி இருக்கிறதோ அனைவர்களும் குர்பானி நாம் வாங்கி தயாராக வைத்திருக்கிறோம். நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக.
ஆமீன்.
அந்த குர்பானை கொடுப்பதற்கு முன்னால் சில சட்ட நெறிமுறைகளை நாம் பார்த்து கொண்டோம் என்று சொன்னால் குர்பானியில் குறைபாடுகள் இல்லாமல் நிறைவாக நிறைவேற்றுவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் இரண்டு ஆடுகளை கொடுப்பார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. அது மட்டுமல்ல, சில நேரங்களில் ஒரு ஆடுகளையும் கொடுத்திருக்கிறார்கள். சில நேரங்களில் 100 ஒட்டகை கொடுத்திருக்கிறார்கள் என்று வருகிறது. ஆக மொத்தத்தில் யாருக்கு கடமை இருக்கிறதோ அவர்களுக்கு ஆடாக இருந்தால் ஒரு ஆடை கொடுக்க வேண்டும். மாடாக இருந்தால் ஒரு நபரும் கொடுக்கலாம், 7 நபரும் சேர்ந்து கொடுக்கலாம். ஒட்டகமும் அப்படித்தான், ஒரு தனிநபரும் கொடுக்கலாம், 7 நபரும் சேர்ந்து கொடுக்கலாம். இப்படி கொடுப்பது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஆடை அறுப்பதற்கு முன்னால் நாம் ஆடுகளை நாம் ஏற்கனவே சுத்தம் செய்து வைத்திருப்போம். அந்த ஆடுகளை அறுப்பதற்கு முன்பாக நம்முடைய கத்திகளை சரியான முறையில் நாம் தீட்டிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலும், அதுபோன்று மற்றொரு நேரத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலும் சொன்னார்கள், நீங்கள் உதுஹியா கொடுக்க இருக்கிறீர்கள், எனவே உங்கள் கத்தியை தீட்டிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆடு அறுக்கிற நேரத்தில் கேட்பாங்க, ஆட்டுக்காரன்ட்ட கத்தி கொண்டு வந்தியா, இல்லை நீங்க உங்கள்கிட்ட இருக்குன்னு நினைச்சேனே அப்படின்னு இவர் சொல்லுவார், இவர் சொல்லுவார், நீ எல்லாம் அதை கொண்டு வரணும் அப்படின்னு அங்கே சண்டை நடந்துட்டு இருக்கும். கடைசியில் பார்த்தா என்ன சண்டை நடக்குதோ இல்லையோ, மொட்டை கத்தியை வச்சு போர் அரு அருன்னு அறுப்பாங்க. சில இடங்கள் அல்லாஹ் காப்பாற்றணும், அதுவெல்லாம் பாவம். ஏன்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி ஆடை படுக்க போட்டு விட்டு கத்தியை தீட்டுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, புத்தியை தீட்டியா முதல்ல அப்படின்னா. என்ன காரணம் அப்படின்னா, ஆடை படுக்க வைத்துக் கொண்டு அது பக்கத்தில் வைத்து நான் கத்தியை தேய்க்கிறாயே, நீ பல தடவை ஆடை கொல்ல ஆசைப்படுகிறாயே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு கண்டித்திருக்கிறார் என்று சொன்னால், ஆட்டுக்கு முன்னால் கத்தியவே தீட்டக்கூடாது என்கிற பொழுது அந்த ஆடை தீட்டப்படாத கத்தியை கொண்டு அறுப்பது என்பது அது மார்க்கத்தில் ஆகமாக்கப்பட்டது அல்ல. ஏன் என்று சொன்னால் ஆட்டுக்கும் உணர்ச்சிகள் இருக்கிறது. நீங்கள் கத்தியை தீட்டுகிற பொழுது அதுக்கு விளங்கிக் கொள்ளும், நம்மை அறுக்கப் போகிறார் என்பதற்காக என்று விளங்கிக் கொள்ளும். எனவே நீங்கள் ஆட்டுக்கு முன்னால் வைத்து நீங்கள் கத்தியை தீட்டக்கூடாது, மாறாக மறைவாக தீட்டிக் கொள்ள வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஆடை படுக்க போடுகிற பொழுது கிபிலாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். சில பேர் கேட்பாங்க, கிபிலாவை எப்படி முன்னோக்குறது? கிபிலாவை முன்னோக்கணும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம கால் எங்க போயிடும்? கிபிலா பக்கம் போயிடும். கழுத்தை நிமித்தி வச்சு அறுப்போம். அறுக்குகிற பொழுது இரத்த நாளங்கள், அதுபோன்று உணவு குழாய்கள், அதுபோன்று மூச்சு குழாய்கள் மூன்றும் சேர்த்து அறுக்கப்பட வேண்டும். அப்படி அறுத்தால்தான் அந்த ஆட்டுக்கு வலி இல்லாமல் இருக்கும் என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அறுப்பதற்கு முன்னால் அந்த ஆடுகளுக்கு நாம் கொஞ்சம் தண்ணீரை ஊற்றிக் கொண்டோம் என்று சொன்னால் அதற்கு வலி கொஞ்சம் குறைவாக இருக்கும் என்பதையும் நமக்கு வல்லுநர் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அறுப்பதற்கு முன்னால் கத்தியை தீட்டிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஆட்டுக்கு கொஞ்சம் தண்ணீரை கொடுக்க வேண்டும். கிப்லாவை முன்னோக்கி படுக்க வைக்க வேண்டும். அதற்கு பிறகு இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு பிதாலிக உமிர்து அன மினல் முஸ்லிமீன் என்கிற ஷாஃபி மதுஹப்ல தக்பீர் கட்டினோட வஜ்ஜகத்தை ஓதுவாங்க. இந்த வஜ்ஜகத்தை ஓதிவிட்டு நாம் சொல்ல வேண்டும், அல்லாஹும்ம ஹாதா மின்க வலக்க, ரப்பே நீ கொடுத்தாய் உனக்காக கொடுக்கிறேன். அரபி தெரியாத பரவாயில்ல, நீ எனக்கு கொடுத்தாய் நான் உனக்காக கொடுக்கிறேன் என்று சொல்லி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும். சொல்லி அறுக்க வேண்டும். அறுத்து முடித்த பிறகு நாம் கையை ஏந்தி, யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குர்பானை எப்படி ஏற்றுக்கொண்டாயோ அதுபோடு நான் கொடுத்த குர்பானை ஏற்றுக்கொள்வாயாக என்று துவா செய்ய வேண்டும். என்று சொன்னால் ஒரு செயலை செய்வது பெரிதல்ல, அந்த செயலை இறைவன் ஏற்றுக்கொண்டானா இல்லையா என்பது மிக முக்கியமான விஷயம். எனவே நீங்கள் அறுத்த பிறகு நீங்கள் கிப்லாவை முன்னோக்கி நீங்கள் துவா செய்ய வேண்டும். ரப்பே, நான் கொடுத்த குர்பானியை எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடத்தில் ஏற்றுக்கொண்டாயோ அதுபோல் என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று நாம் துவா செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதுபோன்று சில இடங்களில் 2 ஆடுகள் அறுப்பார்கள், 5 ஆடுகள் அறுப்பார்கள், 7 ஆடுகள் அறுப்பார்கள். அவரவர் வசதியை பொறுத்து அறுக்குகிறார்கள். அதில் தனக்காகவும் தன்னை விட்டு மறைந்துவிட்டு பெற்றோர்களுக்காகவும் நமக்கெல்லாம் இஸ்லாத்தை தந்துவிட்டு சென்றிருக்கிற கௌசல் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி அது போன்ற நல்ல வலிமார்களுக்கும் சில பேர்கள் கொடுக்கிறார். அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கச் செய்வானாக. அது போன்ற தௌஃபீக் நமக்கும் தந்தருள்வானாக. அப்படி ஆடை அறுக்கிற பொழுது ஒரு ஆடை அறுத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த ஆட்டை மற்ற ஆடுகளுக்கு முன்னால் வைத்து அறுக்காமல் இருக்க வேண்டும். என்று சொன்னால் அறுக்கிற பொழுது அதுக்கு தெரியும் அடுத்த கசாப்பு கடைக்கு நம்ம தான் போக போறோம்னு தெரியும். அப்ப கஷ்டமா இருக்கும். அப்ப அதனால முடிந்த வரைக்கும் மறைவாக வைத்து அறுக்க வேண்டுமே தவிர ஆடுகளுக்கு முன்னால் இன்னொரு ஆடை அறுப்பது என்பது உசிதமான சால சிறந்த செயல் அல்ல என்பதையும் நம்மால் விளங்க முடிகிறது. அது மட்டுமல்ல, ஒரு ஆடை அறுத்து முடித்து அடுத்த ஆடை அறுத்துறோமா, அறுத்துட்டு கசாப்பு கடைக்காரர் என்ன செய்வார்னா அடுத்த இடத்துக்கு போகணுங்கிறதுனால இந்த ஆடு துடிக்க துடிக்க என்ன செய்வாங்க அப்படின்னா தோலை உரிப்பாங்க. செல்லா சொல்றாங்க, ஆடு அறுத்த பிறகு அதனுடைய உடலுடைய சூடுகள் போன பிறகுதான் ஆட்டை உரிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் செல்லா சொல்றாங்க, அப்படி ஆடு உயிர் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற பொழுது நீங்கள் உரித்தீர்கள் என்று சொன்னால் அது செத்த மையத்திற்கு சமம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன காரணம் என்று சொன்னால் அந்த ஆடு துடித்து அதனுடைய சூடுகள் அடங்கின பிறகுதான் ரத்தம் எல்லாம் வெளியேற இருக்கிறது என்ற அர்த்தம். நாம் ஏன் ஹலால் ஹராம்னு சொல்றோம் அப்படின்னா, அறுக்கிற பொழுது ரத்தம் வெளியேற வெளியேறினால் அதற்கு பேர் ஹலால் அப்படின்னு சொல்றோம், அப்படித்தானே? அப்படிங்கும் பொழுது நாம் ரத்தம் வெளியேறுவதற்கு முன்பாகவே அதை அடுத்து நாம் உரித்தோம் என்று சொன்னால் வெளியேறப்பட வேண்டிய ரத்தங்கள் வெளியேறாமல் போய்விடும். ஆகவே ரத்தங்கள் எல்லாம் வெளியான பிறகு, அந்த ஆடு செத்து அடங்கிய பிறகுதான் அதை உரிக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதுபோன்று ஆடை அறுக்கக்கூடிய இடத்திற்கு அழைத்து வருகிற பொழுது காதை பிடித்து இழுப்பதோ அல்லது காலை பிடித்து தரதரவென்று இழுப்பதோ மார்க்கத்தில் கூடுமானதல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் ஒரு சஹாபி ஆட்டினுடைய அந்த பட்டியை திறந்து விட்டார். ஆடு ஓடி வந்தது. லபக்கென்று காலை பிடித்தார், தரதரவென்று இழுத்து வந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஏனப்பா அதற்கு சித்திரவதை செய்கிறாய்? அறுக்குகிற பொழுதும் கூட அதை ஒழுங்கான முறையில் அதற்கு சித்திரவதை கொடுக்காமல் அறுக்க வேண்டியதுதான் என்று சொல்லி, நீ காலை பிடிக்காதே, பிடரை பிடி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த தோழருக்கு சொன்னார்கள். இன்னொரு சஹாபி காதை பிடித்து இழுத்து கொண்டு வந்தார். அவரிடத்தில் பெருமானார் சொன்னார்கள், காதை பிடித்தால் அதற்கு வலிக்கும், எனவே பிடரை பிடித்துக் கொண்டு நீங்கள் அறுக்கக்கூடிய இடத்துக்கு அழைத்து வாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஆடை பிடிக்கிற பொழுது காலை தரதரவென்று இழுப்பதோ அல்லது காதை பிடிச்சு இழுப்பதோ கொம்பை பிடித்து இழுப்பதோ உசிதமானது அல்ல. மாறாக பிடரை பிடித்து நாம் கொண்டு வர வேண்டும் என்பதையும் நம்மால் விளங்க முடிகிறது. இந்த கொடுக்கப்பட்ட குர்பானியை மூன்று பங்காக வைக்க வேண்டும். ஒன்று நமக்கு, இன்னொன்று சொந்தத்திற்கு, இன்னொன்று ஏழைக்கு. இந்த பங்குதான் உசிதமானது, ஏற்றமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த வழிமுறைகள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்க சட்டம் சொல்லுகிறது, உங்கள் குடும்பம் பெரிதாக இருக்கிறது என்று சொன்னால், உங்களுக்கே காணவில்லை என்று சொன்னால் உங்கள் குடும்பத்துக்கு எடுத்துக் கொள்ளலாம். இல்லது உங்களுக்கு வேண்டாம், பிறருக்கு மொத்தமாக கொடுத்து விடலாம் என்று சொன்னால் அப்படியும் கொடுத்து விடலாம். ஆனால் சிறந்தது மூன்று பங்காக வைக்க வேண்டும். ஒரு பங்கு தனக்கும், ஒரு பங்கு சொந்தத்திற்கும், ஒரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த குர்பானி கறியை வருஷம் வருஷம் கேட்கிறது, காஃபியர்களுக்கு கொடுக்கலாமா, காஃபியர்களுக்கு கொடுக்கலாமா? நேற்று ஒரு வாத்தியார் போன் போட்டார், ஹஸரத் இது வரைக்கும் உங்க பயான கேட்டு தான் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன், ஆனா சில விஷயங்கள் நெட்ல பார்க்கும் பொழுது காஃபியர்களுக்கு கொடுக்கலாம் என்று வருகிறதை நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை செய்யற அப்படின்னு சொன்னார். அப்புறம் தெளிவா சொன்னேன், இதுவரைக்கும் எப்படி செஞ்சீங்களோ அப்படியே செய்யுங்க. ஏன்னா இது முஸ்லிம்களுக்கு மட்டுமே போய் சேர வேண்டிய கறி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது யாரு காஃபியருக்கு கொடுக்கலாம்னு சொல்லுவாங்கன்னா, காஃபியருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய வஹாபி சிந்தனை இருக்கக்கூடிய இவர்கள் தான் இதை இந்த காஃபியர்களுக்கு கொடுக்கலாம் என்று சொல்வார்கள். உதாரண சட்டம் வச்சுங்களேன், காஃபியர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா எனக்கு முஸ்லீம் பழக்கத்தை விட மாற்றார்கள் பழக்கம் எனக்கு அதிகம் உண்டு. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் உதவி செய்ததை விட மாற்றார்கள் எனக்கு உதவி செய்தவர்கள் அதிகம் உண்டு. இப்ப நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நாம காபிர்களுக்கு கொடுக்கலாம் என்று வைத்து விட்டால் நாம் முஸ்லீம்களை விட காபிர்களுக்கு தான் அதிகமாக கொடுப்போம். உதாரணத்துக்கு ஒரு ஆடு அறுக்கிறோம், 20 பங்கு இருக்குன்னா அதுல 15 பங்கு காபிருக்கு போவோம், 5 பங்கு யாருக்கு போவோம்? முஸ்லீம்களுக்கு போவோம். அப்ப முஸ்லீம்களுக்கு அது போய் சேராமல் தடுக்கப்பட்டு விடும். எனவே மார்க்கம் சொல்லுகிறது, இந்த கறி என்பது பரக்கத்துக்குரியது, தியாகத்தினால் ஏற்பட்ட கறி. எனவே இந்த கறியை நீங்கள் உங்கள் சகோதரர்களுக்கு, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு கொடுக்க வேண்டுமே தவிர லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லாத யாருக்கும் கொடுக்க கூடாது. நம்ம கேட்போம், அண்ணன் தம்பி இருக்கா, பக்கத்தில் அண்ணன் தம்பி மாதிரி பழகுறாங்களே, ஒரே அடுக்ககத்தில் இருக்கிறாமே, இப்ப என்ன செய்யறது? அதே நமக்கு மார்க்கம் தெளிவாக சொல்லி தருது.
ஒரு ஆட்டை வாங்கி குர்பானி கொடுக்கக்கூடிய இவ்வளவு மன விசாலம் உடைய நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கடையில் கறிகளை வாங்கி கொடுங்கள், தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் உலுகியாவுடைய குர்பானி கறியை கொடுப்பது உசிதமானது அல்ல. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு 6-7 ஆடை வாங்குவாங்க, குர்பானிக்கு ஒரு 6 ஆடை அறுப்பாங்க. ஒரு ஆடை சும்மா அறுத்து என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ் பேர்ல அவங்க என்ன செய்வாங்க, ஏழை எளிய மக்களுக்கு மாற்றார்கள் கொடுப்பார். அது தப்பு அல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் கொடுத்த உலுகியாவை நாம் முஸ்லிம்களுக்கு தான் போய் சேர வேண்டும். இன்னும் சொல்ல போனா சில வீட்டில் பார்த்துன்னு சொல்லுவாங்க, அது இந்த வருஷம் ஹஜ்ஜு பெருநாள் ஒரு துண்டு கறி கூட கிடைக்கல, அது எடுத்து வருத்தப்படுற எத்தனை முஸ்லீம்கள் இருக்கிறார். அதனால நீங்க தேடி போய் கொடுங்க. அதனால வந்து பார்த்துட்டு நம்ம காஃபிருக்கு கொடுக்கலாமா வேண்டாம், சர்ச்சையே வேண்டாம். மார்க்கம் தெளிவா சொல்லுது, உங்களுடைய அக்கம் பக்கம் சொந்த பந்தம் கலிமா சொன்னவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஒரு ஆளுக்கு ஒரு 5 கிலோ போச்சு அப்படின்னு சொல்லி வேதனைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அல்லாஹ் அவருக்கு நாடி இருக்க 5 கிலோ 10 கிலோ போய் சேர்ந்துட்டு போது நமக்கு என்ன இருக்குது? நாம கொடுக்க வேண்டியது கொடுக்க வேண்டியதுதான். இப்போ காஃபிருக்கு கொடுக்கலாமா? உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 15 பேர் தர்றாங்க, எனக்கு ஒரு 30 கிலோ கறி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க. இப்போ 30 கிலோ கறி நான் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, என் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாற்றார்களுக்கு நாம் கொடுக்கலாம் என்பது நாம் மார்க்கம் சொல்லித் தருது. இப்ப நாம டைரக்டா அறுத்து நாம் டைரக்டா கொடுக்க கூடாது, தவிர நமக்கு யாராவது கொடுத்தார்கள் சொன்னால் அந்த கறியிலிருந்து கொடுக்கலாம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல அப்படிங்கிறதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான மக்களை, இப்படி பார்க்கிற பொழுது மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. அதுபோன்று நாம் உளிக்குகிற ஆடை அறுக்கிற பொழுது தோலை உளிச்சிருவோம். தோலை உளிச்சிட்டு ஆடை அறுக்கணும்னு சொல்லுவோம். எவ்வளோப்பா? 2000 ரூபாவா? இந்த தோல் வந்து முன்னால தோல்லாம் 800 ரூபா 500 ரூபா போச்சு. இப்போ 50 ரூபா 100 ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த தோலை வச்சுக்கோ, 100 ரூபா குறைச்சிக்கோ கூலியில் அப்படி கொடுத்தோம்னா உதவியா கூடாம போயிடும். அதனால உங்கள் தோள்களை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம், இல்லை மதரசாவுக்கு கொடுக்கலாம். அதன் அடிப்படையில் பார்க்கிற பொழுது நம்முடைய பள்ளிவாசல் நடக்கக்கூடிய மதரசாவுக்கு தங்களுடைய தோள்களை கொடுக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் கொடுக்கக்கூடிய குர்பானை கபூல் செய்வானாக.